Hello, கதாநாயகி அண்ட் கதாநாயகியோட ரியல் லைஃப் ஹஸ்பண்ட், உண்மை கணவர் இவர் தாங்க. Hi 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 everyone. இன்னைக்கு வந்து தமிழும் சரஸ்வதியுடைய கடைசி நாள் ஷூட். It's a wrap அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுடைய மனம் கவர்ந்த நட்சத்திரங்கள் எல்லாருமே அணிவகுத்து அழகா கேக் கட் பண்ணி இந்த செரிமனி முடிச்சுக்க போறோம்.
You Khan see me மாதிரி you Khan see us இனிமே.
ஹாய் அர்ஜுன், பரமன், நமச்சி,
பரமன், நமச்சி, அம்மா பார்வதி அம்மா,
எங்கள் ஃபேவரட்டான மாமியார் பாரதி அம்மா அண்ட்
this is Kolathur கொசு.
அம்மா கோதை, கோதை வேற, Naveen, hi and live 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 Abhi, ரெண்டு அபி இருக்காங்க.
யார்
அபி 1, அபி 2. இந்த அபிக்கு கல்யாணம் ஆகி குழந்தை போறதுனாலதான் இந்த அபி வந்திருக்காங்க. இந்த அபி கல்யாணம் ஆயிடுச்சு. அங்க பாரு சித்ராக்கா,
சித்ரா அக்கா, சுவாதிகா,
சுவாதிகா எங்க ஹேர் ட்ரெஸ்ஸர்.
ஆமா, அது Ryan.
ஸோ எல்லாரும் இங்க இருக்காங்க. Natesan,
cake கட்டிங்காக வெயிட் பண்றாங்க.
co director Palani sir, Amirtha sir எங்க ரைட்டர் சார், சக்தி சார் எங்களுடைய co cameraman Pandian sir, manager Velu, costumer காரரோ, chief costumer இவர் தான், ஏடிஸ் தர்ஷன், விஸ்வா, தர்ஷன், இது அசிஸ்டன்ட் கீரிப்புல மாதிரி இருக்கான் இவன் தான் அவன், ரிஷி பேரு. இது இன்னொருத்தர் நவீன் அசிஸ்டன்ட். இதான் வந்து சொல்ல ஹாய் சொல்ல வினோதன. எங்க ப்ரொடக்ஷன் நாங்க சாப்பிட்றோம்னா அதுக்கு முக்கிய காரணமே வினோதன. அழகண்ணங்க தான். இவர் தான் production chief mister Azhagar Samy. Lokesh set. நீங்க பாக்குற ப்ராப்பர்ட்டியில தப்பு தப்பா வந்தா கரெக்டா கரெக்டா வந்தாலும் அது காரணம் இவன் தான், பாத்துக்கோங்க. ஏதாவது திட்டுறதா நீங்க கேட்பீங்களா, அது ஏன் பண்ணல இது ஏன் பண்ணலன்ட்டு, அது எல்லாமே காரணம் இவன் தான். கேமரா அசிஸ்டன்ஸ் இவர் இல்லையா, சாரி. ஹாய் சொல்றேன், ஹாய் சொல்றேன், எல்லாம் ஹாய் சொல்றேங்க. இது எல்லாமே எங்களோட க்ரூ, தமிழும் சரஸ்வதி பின்னாடி இருக்கக்கூடியவங்க. ஐயோ எங்க பவர் யூனிட் இவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த லைட் கூட எரியாது. பார்க்கணும். அதுல வந்து ஏதோ மிஸ்டர் வேலு சார், இவர் எங்க மேனேஜர், எங்களோட சீஃப் மேனேஜர் ஜெயசீலன் சார். இவர் தான் வந்து பல நாட்களாக இந்த 700 எபிசோடையும் வந்து அழகா இழுத்து கொண்டு சென்றது அவர் தான்.
ஏ வா வா, டைலாக் ரைட்டர், டைலாக்
அப்படி வாங்க, வசனம் எழுதுறதுல இவர் தான்.
கையாடுறா, லைட்டுக்கு லைட்டுக்கு வா. அவன முகத்தை நல்லா
பாருங்க, கேப்பீங்களா டைலாக்ஸ்ல யாருன்னு சொல்லிட்டு இவர் தான். இல்லையா? ஹலோ சொல்லுங்க சார். அண்ட் எங்களுடைய இயக்குனர் திருமதி செல்வம், தென்றல், நாயகி, தெய்வ மகள், அதை தொடர்ந்து தமிழும் சரஸ்வதியும், இப்போ சிறகடி காசின் வெற்றி இயக்குனர் எங்கள் குமரன் சார்.
ஆமா, இதோ டைரக்டர் வேறன்னு கேட்டீங்களா, டைரக்டர் here இங்க இருக்காரு. And entire team, thank you so much for support. இவ்வளவு நாள் எங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
My dear ladies and
so live இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கேக் கட்டிங் செஷன் வச்சிருக்கோம்.
கேக்கு.
அதெல்லாம் உங்களுக்கு நான் ஸ்டோரியா போடுறேன், போஸ்டா போடுறேன். And thank you so much, love you all. இத்தனை வருஷம் எங்களுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி. ஓகே, மீண்டும் ஒரு புதிய தொடரில் இல்ல ஒரு புதிய ஒரு இதுல வந்து பரிமாணத்துல உங்களை நாங்க சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது தமிழும் சரஸ்வதியும் டீம்.
நன்றி, வணக்கம்.